ஸ்ரீ மாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நேபாளத்துல உள்ள மிகவும் புகழ்பெற்ற பழமையான நகரமான மிதிலையில் உள்ள ஜனக்புரியில் அமைந்துள்ள உமா சக்தி பீடத்தை நாம தரிசித்து கொண்டு இருக்கோம். இந்த இடத்துலதான் அன்னையின் இடது தோள் பகுதி விழுந்த இடம். இங்கே துர்க்கையின் அம்சமாக தோன்றியிருக்கும் அன்னையை உமாதேவி என்றும் பைரவர் மகோதரர் என்றும் போற்றப்படுகிறார். இத்தலம் ராமாயண காலத்திற்கு முற்பட்டது. ஜனக மகாராஜன் இந்த ஊரில் பிறந்ததாக கூறப்படுகிறது. இதனால இத்தலத்திற்கு ஜனக்புரிங்கிற பெயர் வந்தது. அது மட்டுமல்ல, சீதாதேவியின் பிறந்த அகமும் இந்த தலமே. ஜனக மகாராஜா வயல உழும்பொழுது ஒரு பெண் குழந்தையை அவர் கண்டெடுத்தார். குழந்தைக்கு சீதா என்று பெயரிட்டு தன் செல்ல மகளாக வளர்த்து வந்தார். பின் மிதிலையின் இளவரசி என்பதை குறிக்கும் வகையில மைத்தலிங்கிற நாமம் சீதா பிராட்டிக்கு ஏற்பட்டது. இங்கே உள்ள வனத்துலதான் ராமபிரான் கௌதம முனிவரின் சாபத்தால் கல்லாய் இருந்த அகல்யாதேவிக்கு சாப விமோச்சனம் அளித்தார். ராமபிரானுக்கும் சீதாதேவிக்கும் இந்த தலத்துலதான் திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு முன்னர் ஸ்ரீராமர் மிதிலையில் சிவபெருமானின் வில்லான சிவதனுஷை முறித்து ஜனக்கர் வைத்த சுயம்வர போட்டியில் வென்றார். இப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த இத்தலத்தில் சதிதேவியின் இடது தோள் பகுதி விழுந்த உமா சக்தி பீட கோயில நாம இன்னைக்கு தரிசிக்க போறோம். இக்கோவில் மிக பிரம்மாண்டமாக ஒரு கோட்டையை போல காட்சி அளிக்கிறது. இந்த கோவில் 4 மினார் வகை கோபுரங்களை கொண்ட வெள்ளை நிறத்தில் மிக அழகாக தோற்றமளிக்கிறது. கோவிலின் முன்புறத்துல ஒரு வண்ண நீரூற்று இருக்கிறது. இரவிலே கோவில் சுவர் முழுவதும் வண்ண விளக்கு ஒளியோடு பார்க்க மிக அற்புதமாக தெரிகிறது. தாஜ்மஹாலை போலவே 30 மீட்டர் உயரமுள்ள ஒரு பெரிய கதவையும் நாம பார்க்கலாம். கோவில் வளாகம் பச்சை பசேல்னு பசுமையா காட்சி அளிக்கிறது. ஒரு கோட்டையை போல் காட்சி தரும் இந்த கோவிலின் முகத்வாரத்துல உள்ள கதவை தாண்டி உள்ளே சென்றால் பளிங்கினால் ஒரு பெரிய முற்றத்தை நாம அடையலாம். அதை கடந்தால் மாளிகை போன்ற கட்டட அமைப்பை நாம பார்க்கலாம். அதற்குள்ளே முதலில் நமக்கு தரிசனம் தருபவர் விநாயக பெருமான். அவருக்கு பக்கத்துல ராமாயணத்தை இயற்றிய துளசிதாசர் தனி சன்னதியில காட்சி தரார். இங்கே சிவபெருமான் மகோதரர் என்ற திருநாமத்தோடு அருள்பாலித்துக் கொண்டு இருக்கார்.
கர்ப்ப கிரகத்திலேயே அன்னை உமாதேவி 18 கைகளுடன் கருங்கல்லினால் ஆன சிலை வடிவிலே காட்சி தரார். தலையில வெள்ளி கிரீடம் தரித்து வெள்ளியால் ஆன ஆபரணங்கள் அணிந்து 18 கைகளிலும் ஆயுதங்கள் ஏந்தி தன்னை காண வரும் பக்தர்களின் துன்பத்தை போக்குபவளாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கார். அவளின் கால் அடியில ஒரு புறம் அவளுடைய வாகனமான சிங்கமும் மறுபுறம் மகிஷனும் இருக்கிறார்கள். அன்னையின் திருமேனி முழுவதும் சிவப்பு செந்தூரம் சாற்றப்பட்டு காட்சி தருகிறார். இங்கே வரும் பக்தர்கள் அன்னைக்கு முழு தேங்காயை காணிக்கையாக படைக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே வந்து அன்னையை தரிசித்து விட்டு செல்கிறார்கள். இதனால் கோவில் வளாகத்துல கூட்டம் நிரம்பி காணப்படுறது. இக்கோவிலுக்கு அருகில பார்க்க வேண்டிய பல முக்கிய இடங்கள் இருக்கு. அவை Janaki Mandir. இக்கோவில் ஜனகரின் மகளான ஜானகி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அழகான கோவில். ராம் ஜானகி கோவில். இந்த கோவில் தெய்வீக ஜோடிகளான ராமர் மற்றும் சீதைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில். உள்ளூர் ராம பக்தர்களுக்கு இக்கோவில் ஒரு முக்கியமான யாத்திரை தலம். அடுத்து நாம் பார்க்க வேண்டியது தனுஷ் சாகர் மற்றும் தனுஷதம். தனுஷதம் இந்த இடத்துலதான் சீதையை மணப்பதற்காக ராமபிரான் சிவபெருமானின் தெய்வீக வில்லை உடைத்த இடம். இதன் அருகில் உள்ள தனுஷ் சாகர் ஒரு புனித குளமாகும். ராம் சீதா விவாக மண்டபம். ராமர் மற்றும் சீதையின் திருமணம் நடந்ததாக நம்பப்படும் இடமே இந்த பாரம்பரிய கோவில். அடுத்து நாம் காண உள்ளது தனுஷகாதி கோட்டை. பண்டைய மிதிலாபுரியின் தலைநகரம் என்று ஜனக மன்னர் ஆட்சி செய்த கோட்டை இது என்று நம்பப்படுகிறது. வருடத்தில் வரும் 4 நவராத்திரிகளும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முக்கியமாக ராமநவமியை முன்னிட்டு வரும் நவராத்திரியான சைத்ர நவராத்திரி இங்கு மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அத்துடன் ராமநவமி மிகுந்த உற்சாகத்துடன் இக்கோவிலில் கொண்டாடப்படுகிறது. வைசாக் சுக்ல நவமி, அதாவது வைகாசி மாதத்தில் வரும் நவமி திதி அன்று ஜானகி நவமியாக போற்றப்படுகிறது. சீதாதேவியின் பிறந்த தினமான அந்நாளை இங்கு ஆடம்பரமாக கொண்டாடுகிறார்கள். கிருஷ்ண ஜென்மாஷ்டமி மிகுந்த பக்தியுடன் இங்கு கொண்டாடுகிறார்கள். சரஸ்வதி பூஜா, துர்கா பூஜா, காளி பூஜா, தீபாவளி, கார்த்திகை பூர்ணிமா, அக்ஷய நவமி, சிவராத்திரி, ஹோலி, நாகபஞ்சமி, ரக்ஷாபந்தன் மற்றும் மது ஸ்ராவணி ஆகிய பண்டிகை தினங்களும் இங்கு விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. அன்னை உமாதேவியையும் மற்றும் மகோதரரையும் வணங்கி அவர்கள் ஆசியுடன் நாம் அடுத்த சக்தி பீடத்திற்கு நம் பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.